வைகை நதியே
வண்ண நிலவே வைகை நதியே
சொல்லிவிடவா எந்தன் கதையே, ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான். வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே. மான் ஒன்று துள்ளி தான் வாழ்ந்த வீடு, ஆண் சிங்கம் ஒன்று அரசாண்ட காடு. மான் ஒன்று துள்ளி தான் வாழ்ந்த வீடு, ஆண் சிங்கம் ஒன்று அரசாண்ட காடு. அம்மாடி அதுதான் புல்லானது, ஆனாலும் அன்மேல் அன்பானது. கல்யாண மாலைதான் நான் போனேன், சந்தோஷ ஊஞ்சலில் தேன் போனேன். மானுக்காக வானோ மனது ஏங்கி பாட. வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே, ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் கதைதான்.
அப்படியே கொஞ்ச நேரம் உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
தான் போன போக்கள் போகாத சிங்கம், மான் போட்ட கோட்டை தானாது என்று. தான் போன போக்கள் போகாத சிங்கம், மான் போட்ட கோட்டை தானாது என்று. பெண்ணாடி நெஞ்சம் நம்பாதது, சந்தேகம் என்று உண்டானது. முள் மீது நான் தொங்கும் முன்னாலே நான் செய்த பாவம் மானுக்காக வானோ மனது ஏங்கி பாடும். வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்த கதையே, ஏட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான். வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா எந்தன் கதையே. இந்த மத்தி பூதியா இருக்குன்னு
என்ன பண்ணலாம்?
நம்ம பா நம்ம நாடு பார்த்து நடத்துறதே நினைவு இன்னைக்கு. அதனால கண்ணம்மா ரொம்ப நல்லா ஆச்சுனே, உங்களுடைய வாசிப்பிலுக்கு பாடி ரொம்ப நல்லா ஆச்சு.
அருமை அருமை.
இருந்தாலும் எப்படி தெரியுமா, இங்கு சிறந்த முறையில் ஒளி எண் ஒளி அமைப்பு ஜெய் ராசுவன் ஆடியோ சொன்ன உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர் நபர்களுக்கு எங்களது கலை உலகத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மமாத நன்றி நன்றிகிறத வணக்கப்பல.
நாளைக்கு எப்படி இருக்குதோ.
கண்ணம்மா காதல் என்னும் கவிதை சொல்லடி உன் பிள்ளை தமிழ் கண்ணம்மா, காதல் என்னும் கவிதை சொல்லடி. உன்னை கிளை மொழியிலே கொள்ளை கொள்ளை அடிப்பதுமே, துள்ளி துள்ளி வரும் நடைகள் மனமில்ல துடிப்பதுமே, உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராய் கண்ணம்மா.
கண்ணம்மா காதல் கவிதை சொல்லடி.
புன்னை மரத்தோ போரம் உன்னை நினைந்தேன், கண்ணை இமை மூடாமல் கண்ணை இருந்தேன். உன்னை மரத்தோ போரம் உன்னை நினைவில் கண்ணை இமை மூடாமல் கண்ணை இருந்தேன். பொன்னை நதி கரையோரம் மன்ன நினைவில் கண்ணியமை மூடாமல் கண்ணி இருந்தேன். வெண்ணினவி உனை கடலா கொதிக்குதடி, எந்த நன்னன் மாறாமல் தவிக்கிறடி. உனக்கில்லை மொழியிலே உள்ள கொள்ளையடிப்பதுமே, துள்ளி தள்ளி வரும் நடைகள் மனமெல்ல துடிப்பதுமே, உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ கண்ணம்மா. காதல் என்ற கவிதை சொல்லடி உன் பிள்ளை தமிழ் கண்ணம்மா, காதல் என்ற கவிதை சொல்லடி. இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டி செல்லடி, கண்ணை உந்தன் மனக்கூண்டில் வைத்துக் கொள்ளடி. இன்னும் என்னை வெகு தூரம் கூட்டி செல்லடி, கண்ணை உந்தன் மனக்கூண்டில் வைத்துக் கொள்ளடி. பொன்னி நதி கரையோரம் மன்ன நினைவில் கண்ணியமை மூடாமல் கண்ணி இருந்தே. வெண்ணிலவில் கொதிக்கனாய் கொதிக்குதடி, எந்த மனம் மாறாமல் தவிக்கிறடி. உந்த கிள்ளை மொழியிலே உள்ள கொள்ளையடிப்பதுமே, துள்ளி துள்ளி வரும் நனைகள் மனமில்ல துடிப்பதுமே, உன்னை காண வேண்டும் கூட வேண்டும் வாராயோ வாராயோ கனவா. காதல் கவிதை சொல்லடி உன் பிள்ளை தமிழ் கண்ணமா, காதல் கவிதை சொல்லடி. அப்படி இந்த ஊருல அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல என்னோட ஒயிலாட்ட போட்டி சிலம்பாட்ட போட்டி நடந்து கூட ஏதோ ஒரு ஓரத்துல நான் வந்திருக்கிறேன்னு செய்தி கேட்டு
இன்னைக்கு ஒளிப்பே பூதி ஆயிரும்.
விலையமா வந்திருக்கிறேன்னு செய்தி கேட்டு கூட, ஆனா என்றோ சொன்ன ஒளிப்பா இப்படி எத்த இல்லையா? இப்ப இப்போ எத்தா இருக்குதியா? பேசாம இரு, நாளைக்கு நிலவு எத்தா ஓட்டம்னு இருக்க.
சரி.